அமித்ஷா அவர்கள் திரு மோடி அவர்கள் ஒரு தூய அரசியலை கொடுப்பார்கள் என்கின்ற நம்பிக்கையோடு தான் நான் பாரதிய ஜனதா கட்சியில இணைந்து பயணம் செய்து கொண்டிருக்கின்றேன் விட்டுட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை கட்சியில தொண்டனாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அதற்கு இன்னும் காலம் இருக்கிறது அந்த காலத்துக்குள்ள நிச்சயமாக தமிழ்நாட்டில் ஒரு நல்ல அரசியலை கொடுப்பதற்கான ஒரு கூட்டணி அமையும் என்கின்ற முழு நம்பிக்கையோடு ஒரு தொண்டனாக வேலையை நான் செய்கிறேன் இன்னைக்கு யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாது யார் எப்படி இருக்கணும் என்கின்ற கருத்தை சொல்வதற்கு எனக்கு அதிகாரம் இல்லை நான் ஒரு சாதாரண தொண்டனா இருக்கேன் பிடிச்சிருந்தா இருக்க போறேன் பிடிக்கலாம் கிளம்ப போறேன் அவ்வளவுதாங்க ஏன் வேலையை பார்த்துட்டு விவசாயம் பார்த்துட்டு இருக்க போறேன் அதனால் நேரம் வரும்பொழுது கட்டாயமாக நிச்சயமாக நான் பேசுவேன் ஆனா அரசியல் கட்சியில யாருமே கண் வச்சு அரசியல் கட்சியில் இருக்க வைக்க முடியாதுங்கண்ணா இதெல்லாம் வாலண்டரி மெக்கானிசம் எங்களுடைய கை செலவு பண்ணி நாங்க அரசியல் இருக்கோம் எங்களை கேள்வி கேட்டிங்க கேள்வி கேட்டிங்க பதில் சொல்றதுக்கு வெயிட் பண்ணணும் எல்லாருமே இங்க வந்து பப்ளிக்காக வேலை பார்க்கறோம் பிடித்தவரை பப்ளிக்காக வேலை பார்க்க போறோம் அரசியல் கட்சியில் இருந்து இல்ல நம்ம வேற வேலை செய்யணும் அப்படின்னா அதை சமூக ஆர்வலராக சமூக இயக்கமாக மாற்றி அதே வேலையை பப்ளிக் செய்ய போறோம் அதான் அம்மா அவங்க கேட்ட கேள்விக்கு நேரடியா பதில் சொல்லிட்ட சுத்தி வளைச்சு இந்த கூட்டணி எப்படி அப்படின்னு சொல்லிங்கன்னா நான் எப்பவுமே நேரா பேசுறாள் எப்பவுமே பின்னாடி இருந்து நான் பேச மாட்டேன் இன்னும் நான் காத்திருப்பதற்கு தயார் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனாக பொறுத்திருப்போம் பார்ப்போம் என்ன நடக்கும் என்று அடுத்த சில மாதங்கள் கவனிப்போம் தமிழ்நாட்டுக்கு நல்லது நடக்கும் என்கின்ற ஒற்றை கருத்துல நிறைய பேர் ரிஸ்க் எடுத்திருக்கோம் நான் இல்லை எத்தனையோ பேர் நான் ட்ரெடிஷ்னல் பொலிட்டீஷியன் கிடையாது மாத்தி மாத்தி பேசுறதுக்கு மக்கள் அதை அதை எங்கிட்ட எதிர்பார்த்தாங்கன்னா சாரி நான் இருபது வயசுலேயே கரவேட்டி கட்டிட்டேன் இருபத்தஞ்சு வயசுலேயே பூத் தலைவர் ஆயிட்டேன் முப்பது வயசுலேயே தலைவர் ஆயிட்டேன் அறுபது வயசு வரைக்கும் இருப்பேன் அந்த மாதிரி அரசியல் இல்லை நான் முப்பத்தஞ்சு வயசுல வந்தேங்க வேற இடத்துல இருந்து வந்த அரசியலுக்கு ஆனால் எனக்கு மாற்றி பேசியெல்லாம் தெரியாது எல்லாம் தெரியாது இடத்துக்கு தகுந்த மாதிரிலாம் பேச தெரியாது இப்போதைக்கு வேலையை பாக்குறேன் பத்திரிகை நண்பர்களை பார்க்கும் என் கருத்தை சொல்றேன் இன்னும் பொறுத்திருங்கள் சரியான நேரத்தில் நான் பேசுறேன் பதவி பதவி எதுக்கு நான் போடணும் பதவி எல்லாம் வெங்காயம் மாதிரி நான் சொல்றேன் அதை உரிச்சிங்கன்னா ஒண்ணுமே இருக்காது என்ன பதவி போடுவாங்க அண்ணா ஒரு நிமிஷம் என்ன பதவி போடுவாங்க என்ன அண்ணா எனக்கு தமிழ்நாடு தமிழ்நாட்டுல சுத்தமான அரசியல் நேர்மையான அரசியல் இதுக்கு என்ன பதவி வேணும் மகாத்மா காந்தி பல பதவியில இருந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஒரே வருஷம் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக ஒரே வருஷம் இருந்தார் பதவி இருந்தா தான் வேலை செய்ய முடியுமான நான் வண்டியில் கொடி மாட்டிக்கிட்டு கரவேட்டி கட்டிக்கிட்டு பதவி கொடுத்து லெட்டர் பேட் போடுறேன் அந்த மாதிரி ஆட்கள் கிடையாது நான் பதவியில் இருந்த பொழுதே சொன்னது பதவிங்கிறது வெங்காயம் அதான் சொல்ல போறேன் என்னை பொறுத்தவரை சுத்தமான நேர்மையான உங்களுக்கு காலம் போயிட்டு இருக்கு எனக்கு காலம் போயிட்டு இருக்கு என்ன பத்து வருஷம் போனச்சா தடி தான் நீங்கள் நான் நடக்கணும் வயது இருக்கும் பொழுது நரம்பு சரியாக இருக்கும் பொழுது அதெல்லாம் பேச முடியும் வயசு இந்த மாதிரிலாம் நான் பேசிட்டு இருக்க முடியாது ஊழல் பண்ணாரு பண்ணாரு இல்ல லாரி வச்சு ஏத்திடுவானுங்க அதனால இப்போதைக்கு அதை பேசுறேன்

எனக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீது நான் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை இம்மியளவு கூட குறையாது குறையவில்லை எப்படி பயணம் செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும் ஆனால் நான் ஒரு முதல் தலைமுறை அரசியல்வாதியாக விவசாயியாக நான் மாற்றத்திற்காக தொடர்ந்து போராடுறேன் சில நேரம் என்னுடைய மனசாட்சிக்கு எதிராகவும் நான் பேசுறேன் மனசாட்சி ஒன்னு சொல்லுது வாய் ஒன்னு சொல்றேன் காரணம் தலைவர்கள் சொல்றாங்க தலைவர்களுக்காக சபை மரியாதைக்காக சபை நாகரிகத்துக்காக சில இடத்துல பேச வேண்டி இருக்கு இருந்தும் சில விஷயத்தை கொள்ள முடியாது பொறுத்து இருந்து பார்ப்போம் நல்லது நடக்கும் அண்ணே சரியான நேரத்தில் பேசுகிறேண்ணே ஏன்னா நீங்கள் இது நான் சொல்கிறேனாவே என் இல்லாட்டி நான் தான் மூணு பேர்த்தை சேர்த்துருண்ணா அது ஒரு நாலு பேர் எழுதுவான் நீங்க பசுமொன் போலி அவங்க மூணு பேர் போனாங்களே பின்னால் இருந்து இயக்குனீங்களான்னு எழுதுவான் அதனால் ஏன்னா என்னுடைய பொறுமைக்கும் ஒரு எல்லை தான் நான் பேச ஆரம்பிச்சேன்னா பல விஷயங்கள் பேசிடுவேன் ஆனால் நான் பேசக்கூடாது அதனால் எதுக்கு இந்த கருத்தை நான் தெளிவாக சொல்லிட்டேன்னா ஊகத்திற்கு இடம் கொடுக்க வேண்டாம் என்பதற்காக சொல்லிவிட்டேன் நானும் எதற்கும் பொறுப்பில்லை அதாக தானாக நடக்கிறது அப்படி இருக்கும் பொழுது எல்லாத்துக்கும் நான் தான் காரணம் பேசுவாங்க இன்னைக்கு நான் அதிமுக பத்தி பேசாம இருக்கேன் ஆனா அதிமுக இருக்கக்கூடிய எத்தனையோ தலைவர்கள் இன்னைக்கு என்னை திட்டிட்டு இருக்காங்க ஆனாலும் அமித்ஷா அவர்கள் நான் கொடுத்த வார்த்தைக்காக கட்டுப்பட்டு நிற்கிறேன் திரும்ப எனக்கு பேசுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் ரெண்டு நிமிஷம் போதுமே நான் கொடுத்த வார்த்தைக்காக அமைதியாக இருக்கின்றேன் ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கு அதுக்காக அமைதியா இருக்கணும் ஆனால் என்னை பொறுத்தவரை எல்லோருக்குமே ஒரு லட்சுமண் ரேகா இருக்கு எல்லோருக்குமே ஒரு எல்லை இருக்கு அந்த எல்லையை கடக்க கூடாது காலம் வரும்போது நான் பேசுறேன்